கேதுவின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, கேதுவின் காரகத்துவங்கள் எனும் தலைப்பில் உறவு முறைகள், தொழிலமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன்களை நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கேதுவின் பொதுத்தன்மை: கடன், வழக்கு, பிரிவினை, கயிறு, நூல், ஞானம், நோய், வாழ்க்கையை வெறுத்தவர், ஆன்மீகம், தவம், தியானம், மோட்சம், சட்டப்படியான சிக்கலான அனைத்தும் கேதுவாகும். சிதைப்பது மற்றும் துண்டிப்பது, முடி, நகம், ஆசையில்லாமல் பற்றற்றிருக்கும் தன்மையை குறிக்கும் கிரகம் கேதுவாகும். உறவுகளில் கேது பாட்டி இருவகை பாட்டிகளையும் குறிக்கும். ஆண் ராசி ஆண் நவாம்சத்தில் கேது அமையும் போது தந்தை வகை பாட்டியையும், பெண் ராசி பெண் நவாம்சத்தில் கேது அமையும் போது நாயார் வகை பாட்டியையும், ஆண் ராசியில் பெண் நவாம்சத்தில் கேது அமையும் போதும் பெண் ராசி ஆண் நவாம்சத்தில் கேது அமையும் போதும் இருவகை பாட்டிகளையும் குறிக்கும். இடங்களில் கேது மருந்து கடை, மருத்துவமனை, நெசவு செய்யும் இடம், சர்ச், முடிவெட்டும் கடை, நீதிமன்றம், வழக்கறிஞர்கள் கூடுமிடம், முட்டுச்சந்து, தையல் கடை, பின்னக்கூடிய இடங்களை குறிக்கும். தெய்வங்களில் கேது ஸ்ரீ விநாயகர், ஆஞ்சநேயர், கருடாழ்வார், சரபேஸ்வரர் போன்ற தெய்வங்களை குறிக்கும். பொருட்களில் கேது ஆன்மீக பொருட்கள், மூலிகை பொருட்கள், கோவில் சார்ந்த பொருட்கள், மின்சார கம்பிகள், மெல்லிய கம்பி, கத்தி, கத்திரி போன்ற பொருட்கள், நூலிழைகள், ஊசிகள், மருந்து பொருட்கள் போன்றவற்றை குறிக்கும். தொழில்களில் கேது நெசவு, தையல், வக்கீல், சட்டத்துறை, பஞ்சாயத்து செய்தல், வைண்டிங் செய்தல், வயரிங் செய்தல், டைப்பிஸ்ட், அறுவை சிகிச்சையாளர், புகையிலை, பருத்தி, மருந்து வியாபாரம், மருத்துவம், ஜோதிடர், ஆன்மீக, தெய்வீக, வைதீக சம்பந்தப்பட்ட தொழில்கள், காப்பி கொட்டை, தேயிலை வியாபாரம், எந்த பொருட்களுக்கும் மூடி தயாரிக்கும் தொழில், யாத்திரை தொடர்பான தொழில்கள், மாந்திரீகம், சிமெண்ட், ரப்பர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அந்நிய தேசவாசம் ஆகிய தொழில்களை குறிக்கும்.